பாஜக தலைவர் பதவியிலிருந்து annamalai மாற்றப்பட்டதிலிருந்து அவர் கட்சியிலிருந்து ஒதுக்கப்படுவதாக கூறப்படும் நிலையில் பாஜக நிகழ்ச்சி ஒன்றில் அடிக்கப்பட்ட பேனர்களில் annamalai புகைப்படம் புறக்கணிக்கப்பட்டிருப்பது பேசுபொருளாகியுள்ளது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழக பாஜக தலைவராக இருந்த annamalai கடந்த ஏப்ரல் மாதம் அந்த பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தமிழக பாஜகவின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரனை தேசிய தலைமை அறிவித்தது. இச்சூழலில் nainar nagendran கட்சி ரீதியிலான பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, போராட்டங்களில் கலந்து கொள்வது என்று செயல்பட்டு வருகிறார். ஆனால் annamalai தலைவராக இருந்தபோது பாஜக தொடர்ந்து அரசியல் களத்தில் பேசு பொருளாக இருந்தது. nainar nagendran தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து தமிழக பாஜக மந்த நிலைக்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆரம்பத்தில் இருந்தே நயினார் நாகேந்திரனுக்கும் Annamalaiக்கும் பனிப்போர் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதனால் தமிழக பாஜக தலைமை அவர் மீது கடும் கோபத்தில் இருப்பதாகவும் சொல்கின்றனர். இச்சூழலில்தான் பாஜக நிகழ்ச்சி ஒன்றில் அடிக்கப்பட்ட பேனர்களில் Annamalaiயின் புகைப்படம் புறக்கணிக்கப்பட்டிருப்பது பேசுபொருளாகியுள்ளது. அதாவது பாஜக கலந்தாய்வு கூட்டம் தொடர்பாக நந்தகுமார் என்பவர் அடித்துள்ள பேனரில் nainar nagendran, தமிழிசை சவுந்தரராஜன், கரு நாகராஜன் ஆகியோர் புகைப்படம் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் Annamalaiயின் புகைப்படம் இடம்பெறவில்லை. இதனால் கோபமடைந்த annamalai ஆதரவாளர்கள் தலைவர் annamalai புகைப்படம் இல்லாமல் யாரை வைத்து ஓட்டு கேட்க செல்வீர்கள்? நேற்று வரை annamalai ஆதரவாளர் என்று சொன்ன கும்பல் இன்று பதவிக்காக வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருப்பது வியப்பாக இருக்கிறது என்று கருத்து தெரிவித்து வருகின்றனர். முன்னதாக கோவையில் நடைபெற்ற பாஜக கூட்டத்தை புறக்கணித்தது, ஜே பி நட்டா சென்னை வந்தபோது அவரை சந்திக்காதது என பாஜக தலைமையின் மீது கடும் அதிருப்தியில் இருக்கும் annamalai Kongu மண்டலத்தில் நடக்கும் தொடர் கொலைகளை கண்டித்து ஈரோட்டில் தனது தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார். பாஜக சார்பில் நடைபெற்ற போராட்டங்களில் பங்கேற்காமல் தன்னிச்சையாக annamalai போராட்டத்தில் குதித்தது சர்ச்சையை கிளப்பிய நிலையில் தற்போது அவருடைய புகைப்படங்களை போட்டு பேனர் அடிப்பதை பாஜகவினர் புறக்கணித்து வருகின்றனர்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.